ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவில் உலகத்திலே வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பைக்கை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக டாட்ஜ் டொமாக். இந்த பைக்கில் பார்த்தோம் அப்படின்னா we ten engine வந்து யூஸ் பண்ணுறாங்க. பொதுவாக we ten engine அப்படின்னாலே ரேசிங் கார்ஸில் தான் வந்து இந்த மாதிரி இன்ஜின் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பைக்கில் வந்து we ten இன்ஜினை வச்சு வடிவமைச்சிருக்காங்க. இந்த Bike வந்து ஒரு சூப்பரான பவர்ஃபுல்லான ஒரு பைக்கு. பார்க்குறதுக்கு வந்து ஒரு குட்டி பீரங்கி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பைக்கு. இந்த பைக்கில் பார்த்தோம் அப்படின்னா ஐநூறு பிரேக் ஹார்ஸ் பவர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பைக்கோட மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளோ அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் பர் ஹவருக்கு வந்து அறுநூற்றி ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வந்து ஸ்பீடில் வந்து இந்த பைக்கில் வந்து ஓட்ட முடியும். அடுத்ததாக ரோட் டாக். இந்த Bike பார்த்தோம் அப்படின்னா ஒரு அஞ்சு மீட்டர் லென்த்தில் வந்து இருக்கக்கூடிய ஒரு பைக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வில்லியம் அப்படிங்கிறவர் வந்து அவரோட சொந்த யூஸுக்காக வந்து இந்த பைக்கை வந்து வடிவமைச்சிருக்காரு. டீசல் இன்ஜின் வந்து இந்த பைக்கில் வந்து கொடுத்துருக்காரு. ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பைக்கு தான். என்ன அப்படின்னா ஒரு பஸ்ஸோட இன்ஜின் காம்போனன்ட்ஸை மட்டும், சீட்டு எதுவுமே இல்லாமல் இன்ஜின் காம்போனன்ட்ஸை மட்டும் எடுத்து ஒரு Bike உருவாக்கணும்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தோற்றத்தில் தான் இந்த Bike வந்து இருக்குது. இந்த பைக்கோட வெயிட் பார்த்தோம் அப்படின்னா பதிமூணு டன். அடுத்ததாக ஜாகுவார் லீப்பர் Bike. ஒரு ஜாகுவாரோட சிம்பிள் வடிவமைப்பில் வந்து இந்த Bike வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த Bike வந்து யூகேல தான் வந்து இந்த Bike வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த Bike வந்து ஸ்பீடாலாம் வந்து நம்ம வந்து ஓட்ட முடியாது. ஒரு ரோட்டில் போகும்போது ஒரு ஸ்டைலாக இருக்கிறதுக்காக தான் இந்த பைக்கை வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆறு ஃபீட் வந்து லென்த்தில் வந்து இந்த Bike வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஆயிரத்தி இரநூறு சிசி வந்து இன்ஜின் வந்து இந்த பைக்கில் இருக்குது. இந்த பைக்கோட மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் தான் அந்த பைக்கில் வந்து ஸ்பீடாக வந்து போக முடியும். ஒரு ரோட்டில் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஸ்பீடாக இல்லாமல் ஒரு ஸ்டைலாக வந்து ஸ்மூத்தாக வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஓட்டிகிட்டு போகிறதுக்கு வந்து இந்த Bike வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்ததாக B M W C one E scooter. இந்த ஸ்கூட்டர் பார்த்தோம் அப்படின்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர். பெட்ரோலோ டீசலோ யூஸ் பண்ணாமல் எலக்ட்ரிக்கில் வந்து எலக்ட்ரிக் மோட்ரு வச்சு இந்த ஸ்கூட்டர் வந்து ஓடக்கூடியது. அதனால் வந்து பொல்யூஷன் வந்து ரொம்பவே இரு பொல்யூஷன் வந்து கொஞ்சம் கூட இந்த ஸ்கூட்டரில் வந்து இருக்காது. Pollution free scooter. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூட்டரில் வந்து விண்ட்ஸ்க்ரீன், ரூஃப் இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் நம்ம பாட்டுக்கு ரோட்டில் வந்து ஜாலியாக வந்து இந்த ஸ்கூட்டரில் வந்து போக முடியும். நூற்றி இருபத்தஞ்சி சிசி இன்ஜின் வந்து இந்த ஸ்கூட்டரில் வச்சுருக்காங்க. இருபத்தி ஏழு பிரேக் காஸ் பவர்ஸ் வந்து இந்த ஸ்கூட்டர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. ரொம்பவே லைட் வெயிட்டாக தான் உருவாக்கியிருக்காங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப வெயிட்டாக தெரிஞ்சால் கூட ஆனால் வந்து லைட் வெயிட் காம்போனன்ட்ஸ் தான் இந்த ஸ்கூட்டரில் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஸ்கூட்டரோட Top Speed பார்த்தோம் அப்படின்னா நூறு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த ஸ்கூட்டரில் வந்து ஸ்பீடாக நம்மளால் வந்து போக முடியும். அடுத்ததாக ரேப்பம் we eight Bike. இந்த Bike பார்த்தோம் அப்படின்னா பிரிட்டனில் தான் இந்த Bike வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த பைக்கில் வந்து ஃபுல்லி வந்து ஆல்கஹாலில் தான் வந்து ஓடக்கூடியது. பெட்ரோலோ டீசலோ வந்து கிடையாது, எலக்ட்ரிக் பைக்கும் கிடையாது. ஆல்கஹாலில் வந்து ஓடக்கூடிய ஒரு பைக்கு. இந்த பைக்கிலோட ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு பிரேக் ஹார்ஸ் பவர்ஸ் வந்து இந்த Bike வந்து இந்த ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பைக்கில் வந்து எட்டாயிரத்தி இரநூறு சிசி இன்ஜின் வந்து வச்சிருக்காங்க. Super charged V eight engine. இந்த we eight இன்ஜினும் வந்து ரேசிங் காரில் தான் வந்து வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த பைக்கில் வச்சு வடிவமைச்சிருக்காங்க. ஒரு ரேசிங் Car வந்து எவ்வளோ பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அதை விட வந்து பல மடங்கு அதிகமாக இந்த இந்த Bike வந்து பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.